ஹாய் ஹலோ, இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டெய்லி வந்து நம்ம ஒரு ஹெல்த்தியாக நம்ம லைஃப் ஸ்டைல் கொண்டு போகலாம், அதுக்காக தான் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். இது வந்து என்னன்னு பார்க்குறீங்களா? கருப்பு கவுனி அரிசியோட பொடி தாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபஸ்ட்டு வந்து அரிசியை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுக்கும் போதே உங்களுக்கு ஒரு வாசனை வரும். அப்புறம் ஒரு சில அரிசி வந்து படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிரும். தீயை வந்து மிதமான தீயிலே வச்சு வதக்கி விடுங்க. அப்போ தான் வந்து நல்லா வறுத்து வரும். இது நல்லா ஆறுன வாட்டி பொடி பண்ணி ஒரு கண்டெய்னர் இல்லைன்னா ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நல்லா கொர கொரன்னு இல்லைன்னா கொஞ்சம் லைட்டாக நைஸாக இல்லாமல் கொஞ்சம் அந்த மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஸ்டேஜ் இருந்தால் போதும். இதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுட்டு தினமும் வந்து நான் வந்து குழிக்கரண்டியில் வந்து 3 ஸ்பூன் 3 கரண்டி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு இதுக்கு வந்து ஒரு 4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 200 ml டம்ளரில் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா வேக விட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிருக்கும். இது நல்லா கிளறி விட்டுட்டு வெந்த மிருக்கு பார்த்தீங்கன்னா அது கலரே மாறி நல்ல வாசனை வரும். அரிசி வெந்துச்சுன்னா ஒரு வாசனை வரும்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்கு கூட வந்து ஒரு சிட்டிகை வந்து சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் குடிக்கும்போது சீரகத்தூள் வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து அது பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வெந்துச்சுன்னா இந்த மாதிரி கெட்டியான ஒரு கூழ் மாதிரி தான் வரும். இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து தயிர் உள்ளுக்குள்ளே ஒரு 4-5 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பார்க்கவே ரொம்ப டெம்ட் ஆகிட்டே இருக்கும் குடிக்கலான்னு சொல்லிட்டு. நிஜமாவே இது குடிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் 2 கப் வந்துச்சு. நான் 2 கப் குடிச்சிட்டு போனேன். வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 12 மணிக்கு தான் பசி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நிறைய தண்ணி குடிங்க. இதை டெய்லி எடுத்துக்கோங்க, கஞ்சி மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு கவுனி அரிசியில் வந்து என்ன நன்மைகள் இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.